விக்னேஸ்வரன் உள்ள ஒரு பேர் உள்ள பிள்ளை வந்து ஒரு பாட்டு படிச்சு கேட்டானா, கலங்கரை விளக்கில் உள்ள இது ஒளி விளக்கில் உள்ள பாட்டு படிச்சு கேட்டானா. நாங்க புதுசா, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க, நல்ல பாட்டு படிக்க வரோம் பாடிதானங்க. நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க, நல்ல பாட்டு படிக்க வரோம் பாடிதானங்க. ஏ டம் கடி கட்டியாளோ, டம் கடி கட்டியாளோ, டம் கடி கட்டையாளோ, டம் கடி கட்டையா. ஏ சிங்கி, ஏ சிக்கா, கண்ணால ரகசியம் பேசிக்கிட்டோம், நாங்க காதல் பாக, காதல் பாக வீசிக்கிட்டோம், சிக்கனமா கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம், நாங்க சுறுசுறுப்பு முறையில நடத்திக்கிட்டோம். பெத்தாலும் ஒண்ணு ரெண்டு பெத்து போடுவோம், அதுக்கு ஒத்துமையா ரெண்டு பேரும் பாடுபடுவோம். ஊதாரி பிள்ளைகளை பெற மாட்டோம், நாங்க ஊரு வம்பு வாங்கும்படி செய்ய மாட்டோம். நாங்க புதுசா, நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானங்க, நல்ல பாட்டு படிக்க வர பாடிதானங்க. ஏ டம் கடி கட்டியாளோ, டம் கடி கட்டையாளோ, டம் கடி கட்டியாளோ, டம் கடி கட்டையாளோ. ஏ சிங்கி, ஏ சிக்கா, பாய். அந்த பையனுக்கு, கேட்ட பிள்ளைக்கு பாய்.